Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job. Perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at your just share and publish content. Simple tasks, no selling, no referral. You are already eligible. YouTube channel and Instagram, Facebook, you are already eligible. Earn daily income with the instant payment. Start from day one. Send your mobile number triple nine four one zero four one six zero. Tamil Nadu based company S B O Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அந்த நேரத்தில் ஒரு ஜீவன் உண்டு என்றால் அது நம் தாலி கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். வாங்க பார்க்கலாம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்ற ஒரு பாடல் வரிகளை பாருங்கள். அதன் வகையில் நினைப்பதெல்லாம் நடக்கிறதா என்றால் சிலருக்கு நடக்கிறது, சிலருக்கு எட்டாத கனி போல் ஆகிவிடுகிறது. பொதுவாகவே நாம் நமது வாழ்க்கையில் எப்போதுமே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடிக்காவிட்டால் நமக்குத்தான் சிரமம். நிதானத்தை கடைபிடிக்காமல் இளமை காலத்தில் ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதும், பெருமைக்கு ஆசைப்பட்டு அடுத்தவர்கள் நம்மை பார்த்து ஏக்க பெருமூச்சு விட வேண்டும் என்ற நிலையில் பாத்திரம் அறிந்து பிச்சை போடாமல் நான் நான் என்ற நிலையோடு வலியச் சென்று நட்பு மற்றும் உறவினர்களுக்கு பொருளுதவி செய்ய வேண்டியதில் கொஞ்சம் கவனம் தேவை. அப்போதே நிதானம் கடைபிடித்திருந்தால் முதுமையில் உடல் நல குறைந்து படுக்கையில் கிடக்கும்போது அடுத்தவர் கை எதிர்பார்க்க வேண்டாமே. நம்மிடம் பதவி, பொருள், அந்தஸ்து, தெம்பு, தைரியம் இருக்கும் வரையில் அனைவரும் சுற்றி சுற்றி வருவார்கள். அவையெல்லாம் போன பிறகு நம்மிடம் வயது காரணமாக வயோதிகம் எட்டி பார்க்கும்போது உறவு மற்றும் நட்பு வட்டங்கள் ஒன்று அல்லது இரண்டு முறை கடமைக்கு வருவார்கள். நாம் சாப்பிடக்கூடாத பழங்களை வாங்கி கொடுத்துவிட்டு உடம்பை பார்த்து கொள்ளுங்கள், வேளா வேலைக்கு நல்லா ஓய்வெடுங்கள் என உபசார வார்த்தை சொல்லிவிட்டு போவார்கள். அழுதுதான் இன்றைய வாழ்க்கை முறை. அதை விடுத்து நீங்கள் ஏன் கஷ்டப்பட வேண்டும், நம் வீட்டுக்கு வந்து விடுங்களே என அழைப்பார்கள் என எதிர்பார்த்தால் அது நம் தவறுதானே. அதே போல மாதம் மாதம் போன் வரும், நலம் விசாரிப்பார்கள். காலப்போக்கில் அதுவும் வராது. ஆக யாருக்கும் பாரமாகவே இருக்கக்கூடாது.
பல பிள்ளைகள் பெற்றால் தாய் தகப்பனர்களை ஒரு மாதம் பெரியவர் வீட்டிலும், அடுத்த மாதம் நடுப்பையன் வீட்டிலும், அடுத்த மாதம் கடைக்குட்டி வீட்டிலும் என ஏலம் போடும் முறையும் வந்துவிடும். அதே நேரம் ஒரு பிள்ளையாய் போய்விட்டால் மகனின் நிலை மிகவும் கஷ்டம். இரண்டு பக்கமும் பேச முடியாத நிலை. அவர் காப்பாற்றுவார், இவர் காப்பாற்றுவார் என நினைப்பின் ஆசை அறவே கையை விடுங்கள். சுயநல உலகம், இயந்திரகதி வாழ்க்கை. அவரவர் அவரவது வேலையில் தான் கவனம் செலுத்துவார்கள். யாரும் வரமாட்டார்கள். அப்போது பிறர் கையை எதிர்பார்க்கும் நிலை வரும்போது மரணம் கண்டு அஞ்ச வேண்டாம். மேலும் வாழ வேண்டும் என்ற ஆசையை விடுவித்து விடுங்கள். இதுதான் கர்மா. அந்த நேரத்தில் நமக்காக ஒரு ஜீவன் உண்டு என்றால் அது தாலி கட்டிய மனைவியாக தான் இருக்க முடியும். அல்லது தாலி பாக்கியமே நமக்கு கை கொடுக்கும். ஆனால் இளமை காலத்தில் நாம் மனைவியை எத்தனை விதங்களில் உதாசீனம் செய்தோம். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவளே மட்டுமே துணையாயிருந்து பணிவிடை செய்வாள். அவளே நமது தாய், அவளே நல்ல தாரம், அவளே சகிப்புத்தன்மை கொண்ட ஊதியமில்லா வேலைக்காரி, அவளே நமது உயிர்க்காக போராடும் உத்தமி. ஆக உங்களின் அந்திம காலத்தில் மனைவி துணையாய் இருப்பது போல் உங்களுக்கு பின்னால் மனைவியானவள் பிள்ளைகளிடம் கையேந்தாமல் இருக்க வருமுன் காப்பது போல கொஞ்சம் மனைவியின் வாழ்வதற்கு பணம் பொருள் சேர்த்து வையுங்கள். நன்றி, வணக்கம்.